வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வல்லினம் மிகு இடங்கள் அப்படின்னு நைன்த்து லெசனில் இருக்குப்பா, நைன்த்து ஸ்டாண்டர்ட் லெசனில் இருக்குது. அதை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு வரும்பா. வல்லினம் மிகு இடங்கள் வரும், வல்லினம் மிகா இடங்கள் வரும். நீங்கள் வல்லினம் மிகு இடங்களை நீங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள் படிக்க தேவையில்லைப்பா. ரெண்டையும் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது கண் கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால நீங்கள் வல்லினம் மிகு இடங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. அப்படிங்கும்போது வல்லினம் மிகா இடங்களை நீங்கள் எளிமையாக நீங்கள் அடிச்சிடலாம். இப்போ இதை வந்து வல்லினம் மிகு இடங்களை நம்ம ஷார்ட்கட் போட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்றைக்கும் மறக்காது. அது உங்களுக்கு இப்போ எப்பயுமே மறக்காத மாதிரி ஒரு ஷார்ட்கட் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா நம்ம சண்டே சண்டே டெஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, வல்லினம் மிகு இடங்களுக்கு என்ன ஷார்ட்கட் நம்ம எப்படி எழுதலாம், எப்படி பார்க்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆ இ ஏ அப்படிங்கிற மூணு எழுத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன எழுத்து ஞாபகம் வச்சுக்க போறீங்கன்னா ஆ இ ஏ. அது வந்து எப்படி வரும்னா அந்த, இந்த, எந்த. அதே இதே பாருங்க, ஆ இ ஏல அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படிங்கிற எழுத்து வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆகார எழுத்து. ஆகார எழுத்துனா நெடில் எழுத்து. அந்த நெடில் எழுத்துக்கு பின்னாடி வந்து வல்லினம் வந்து மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இது எல்லாமே என்ன ரெண்டோட மடங்கு இருக்குங்களா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு ஆறு அப்படின்னு ரெண்டோட மடங்கா இருக்குங்களா? இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாலு இந்த ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. இரண்டாம் வேற்றுமை தொகையும் நான்காம் வேற்றுமை தொகையும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆறு ஆறாம் வேற்றுமை தொகை வந்து ஆறாம் வேற்றுமை தொகை வந்து வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகும். ரெண்டு நாலுக்கு வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை நான்காம் வேற்றுமை தொகையும் வெளிப்படையா வந்துச்சுன்னா வல்லினம் வந்து மிகும். ஆறுக்கு வந்து வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையா வரலன்னா தான்ப்பா அது மிகும். எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பெயர்ல வந்து வல்லினம் மிகும். அதாவது எட்டு பத்து, எட்டு திசை அப்படின்னு வருதா, பத்து பாட்டு அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி எட்டு பத்துங்கிறது வந்து வெளியே எட்டு பத்துங்கிற எண்ணு பெயர்ல மட்டும் வல்லினம் மிகும். இதை எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையா புரியும். நெக்ஸ்ட் பாருங்க, சால தவ தட குல அப்படிங்கிற இந்த நாலு உரிச்சொல்ல மட்டும்தான் வல்லினம் மிகும், மிச்சம் இதெல்லாம் மிகாது. சால தவ தட குல அப்படிங்கிற உயிர் உரிச்சொல்ல வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பையனும் அம்மாவும் பேசுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அந்த பையன் என்ன சொல்றான்னா அம்மா கிட்ட, அம்மா அம்மா இனி தனி என ஆக அப்படிங்கிறான். அதாவது ஒன்று ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டு அம்மாட்ட நம்ம பேசும்போது எப்படி பேசுவோம், கொஞ்சம் தயங்கி தயங்கி தானே பேசுவோம். ஏன்னா சொல்லிக்கிட்டு இருக்கையிலே நம்ம சப்புன்னு ஒரு அறை வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி தானே பேசுவோம். அதனால ஒரு ஒரு சென்டென்ஸா அந்த பையன் அவங்க அம்மாட்ட தயங்கி தயங்கி பேசுறான் அப்படின்னு பாருங்க. அம்மா இனி தனி என ஆக மிகப்பெரிய திசைக்கு தனி ஒருவனா தனியா போக மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதாவது எங்கேயோ போயிட்டு வந்திருக்கான். போயிட்டு வந்துட்டு அதை அம்மாட்ட அம்மாட்ட சொன்னா அடிப்பாங்கன்னு நல்லா தெரியும். தெரிஞ்சுமே அவன் சொல்றான். அதை நம்ம எப்படி சொல்லுவோம், தயங்கி தயங்கி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை மனசுல வச்சுக்கோங்க, எளிமையா புரியும். இனி தனி என ஆக மிகப்பெரிய திசைக்கு தனி ஒருவனா தனியா போக மாட்டேன் அப்படின்னு அம்மாட்ட சொல்றான். அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு அம்மா வந்து ஆ ஈ அப்படின்னு மூஞ்சி அப்படியே அவங்க அஷ்டகொண்டு அவங்க கோவம் வந்துச்சுன்னா அம்மா மூஞ்சி அந்த மாதிரி மாறும்ல, அது எப்படி மாறுதுன்னா ஆ ஈ அப்படின்னு சொல்லி உவமை காட்டுறாங்க. அதாவது மூஞ்சில அந்த உவமையை காட்டுறாங்க. உர்ரு அப்படின்னு அவனை பல்ல கடிச்சிட்டு பாக்குறாங்க. உர்ரு அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படின்னா ஈறு கட்டி, பல்லு வந்து ஈறு ஈறு அந்த பல்லு கட்டிக்கிட்டு இருக்கும்ல, அப்போ உர்ரு அப்படின்னு சொல்லி அந்த ஈரை கட்டி வன்மையா அவனை சப்புன்னு ஒரு அறை வைக்கிறாங்க. அப்படின்னு இல்லைன்னா கண்டிக்கிறாங்க, வன்மையா கண்டிக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடம் உங்களுக்கு எளிமையா புரியுதாப்பா? உங்களுக்கு மனப்பாடம் மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையா இருக்கா? ஒரு ரெண்டு தடவை பாருங்க. இதை மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வல்லினம் மிகு இடங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் இருக்கும். இதை ரெண்டு டைம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். ஃபஸ்ட்டு ஆ இ ஏ அப்படிங்கிற எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் பாருங்க, அந்த இந்த எந்த அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்குன்னா வல்லினம் மிகும். ஆகார எழுத்துல வந்து வல்லினம் மிகும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ரெண்டின் மடங்கு. ரெண்டு நாலில் வந்து வேற்றுமை தொகை வந்து வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ரெண்டாவது நம் ரெண்டாவதோட வேற்றுமை தொகை என்ன? ஐ. நாலுக்கு வந்து கூ. அந்த மாதிரி ஐயும் கூவும் வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ஆறாவதுக்கு வந்து என்னது வேற்றுமை உருபு அது, அது வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும். எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பேர்ல பின்னாடி வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, சால தவ தட குல அப்படிங்கிற உரிச்சொற்தொடர், இந்த நாலு உரிச்சொற்கள் தொடர் மட்டும்தான் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பையனும் அம்மாவும் பேசிக்கிறாங்க. ஒரு பையன் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து அம்மாட்ட சொல்றான், அம்மா அம்மா இனி தனி என ஆக மிகப்பெரிய திசைக்கு தனி ஒருவனாக தனியா போகமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க, ஆ ஈ அப்படின்னு உவமை காட்டி உருன்னு பார்த்து ஈரோட கட்டி அவனை வன்மையா ஒரு அப்பு வைக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுனா இனி தனி என ஆக அப்படிங்கிற எழுத்தெல்லாம் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும் அப்படின்னு வரும். இதை பாங்க, இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ல இது எப்படி எப்படி நம்ம போட்ட ஷார்ட்கட் வந்து எப்படி அந்த சென்டென்ஸ்க்கு பொருந்துதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆ இ அப்படின்னு அம்மா ஓமை காட்டுவாங்கல்ல, ஆ இ ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு எழுத்து வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் சொல்லியிருக்கோம்ல. அப்ப ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களின் பின்னும் அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகளின் சுட்டு பெயர்களின் பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பாருங்க, நம்ம ஆ இ அப்படின்னு படிச்சோங்களே, அப்ப அச்சட்டை, எத்திசை, இந்த காலம், எந்த பணம் அப்படின்னு வருது இல்லைங்களா? ஆ அப்படி வந்துச்சுன்னா அச்சட்டை, ஈன்னு வந்துச்சு அப்படின்னா இச்சட்டை, சுட்டு சுட்டெழுத்து அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு இதை சுட்டி காட்டுறதுக்குரிய சுட்டெழுத்து. அப்ப ஆ ஈ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அச்சட்டை இச்சட்டைன்னு வல்லினம் மிகுங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், அதாவது ஒரு சுட்டு பெயர் வந்துச்சு அப்படி ஒரு இடத்த சுட்டி காட்டி அந்த பெயர் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுங்கிறாங்க. இந்த காலம் அந்த காலம் அப்படின்னு அந்த காலத்தை சுட்டி காட்டுது இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும், அதாவது ஏ அப்படிங்கிற வினா எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுங்கிறாங்க. எத்திசை, ஆஹ் எத்திசை எந்த இடம் அப்படின்லாம் வரும் இல்லைங்களா? அப்படி வந்துச்சுன்னா வினா கொஸ்டின் கேட்குற மாதிரி வந்துச்சு, அது ஏல வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுங்கிறாங்க. எந்த என்னும் வினாச்சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எந்த பயணம், எந்த சட்டை, அந்த இதெல்லாம் வரும் இல்லைங்களா? அப்ப எந்த அப்படின்னு வந்துருச்சுனாவே அங்க வந்து வல்லினம் மிகுங்கிறாங்க. அப்ப நம்ம சொன்ன ஷார்ட்கட் பாருங்க, ஆ இ ஏ அந்த இந்த எந்த, இந்த ஆறு கண்டிஷன் இந்த ஒரு பாக்ஸ்ல வந்துரு இல்லைங்களா? இதுல வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகுங்கிறாங்க. ஐங்கிறது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு. நம்ம ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு நம்ம ஷார்ட்கட் போட்டிருந்தோம்ல, அப்ப ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஆஹ் வெளிப்படும் தொடர்கள்ல வந்து வல்லினம் மிகும். அப்ப கதவை திற ஐ வருதுங்களா, தகவலை திரட்டு ஐ, காட்சியை பார் ஐ வருதுங்களா. இந்த மாதிரி ஐ அப்படிங்கிற எழுத்து வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அப்ப கூங்கிறது என்னது? நான்காம் வேற்றுமை உருபு. நம்ம நாலுன்னு ஷார்ட்கட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து வெளிப்படும் தொடர்கள்ல வந்து வல்லினம் மிகுங்கிறாங்க. அப்ப கூ அப்படின்னா முதியவர்க்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல் அப்படின்னு கூ வருது இல்லைங்களா, அப்ப வந்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் உங்களுக்கு இதை சென்டென்ஸா வச்சும் உங்களுக்கு பொருந்தாததை தேர்ந்தெடுக்க கொடுத்துருவாங்கப்பா. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இது சந்தி பிளேலையும் உங்களுக்கு பெரிய ப்ளே பண்ணும். அதனால இதை நீங்க கவனமா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, என ஆக எனும் சொல்லுருபின் பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. அந்த பையன் அம்மாட்ட என ஆக இனி தனின்னு தயங்கி தயங்கி சொல்றான் இல்லைங்களா, அது மாதிரி தான். அது எப்படி வல்லினம் மிகும்னு பாருங்க. என கேட்டார், வருவதாக கூறு, என சொன்னார், நாளை வருவதாக கூறு அப்படின்லாம் வரும் இல்லைங்களா. அப்படி வர்ற இடத்துல வந்து அந்த என ஆக அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதற்கு இதற்கு எதற்கு என்ற சொற்களின் பின் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னாங்க. நம்ம ஆ இ ஏ வச்சு அந்த இந்த எந்த அதற்கு இதற்கு எதற்குன்னு ஷார்ட்கட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடம் தான் இதுல வருது. அதுக்கு பாருங்க, அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்டாய் இப்படின்னா அந்த அதற்கு இதற்கு எதற்கு பின்னாடி அந்த வல்லினம் மிகும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். அந்த பையன் அம்மாட்ட தயங்கி தயங்கி இனி தனி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதை பா எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, இனி காண்போம் தனிச்சிறப்பு, இனி பார்ப்போம், இனி நல்லது அப்படின்னு வரும் இல்லைங்களா? அப்படி வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மிக என்னும் சொல்லுருபின் பின் வல்லினம் மிகும். அதாவது மிக அப்படின்னு அந்த பையனுக்கு ஷார்ட்கட் போட்டிருந்தோம்ல, அப்ப மிக பெரியவர், மிகச் சிறியவர், ஆஹ் மிக பெரியாள் அப்படின்னா அந்த மிக அப்படின்னு வரும்ல, மிக நல்லது அப்படின்னு வரும்ல, அப்ப மிகன்னு வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து போட்டிருந்தோம் இல்லைங்களா? அப்ப எட்டு பத்து அப்படிங்கிறது எண்ணு பெயர்ல மட்டும்தான் வல்லினம் மிகும். எட்டு தொகை, பத்து பாட்டு, எட்டு திசை, பத்து நூ பத்து பாட்டு இப்படி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி எட்டு பத்துன்னு மட்டும் வந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஆஹ் தனி ஒருவனாக அப்படிங்கிறாங்க. அப்ப தனி ஒருவனா என்னது? ஓரெழுத்து ஒரு மொழி தனியா தானே இருக்கு, அதனால தனியா இருக்கு, அதனால தனி ஒருவனாக அப்படின்னு நம்ம ஷார்ட்கட் வச்சிருந்தோம். அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வந்து வல்லினம் மிகும். அப்ப தீ பிடித்தது, பூப்பந்தல் அப்படின்னு நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடியுமே வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. ஈறுகட்டி அம்மா ஒரு அறை அரைஞ்சாங்க ஞாபகம் வச்சிருந்தோம்ல, அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா கூவா குயில், ஓடா குதிரை அப்படின்னு அந்த ஆ அப்படிங்கிற எழுத்து வந்தாலே அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான். அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரங்களில் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. வன்மையை அம்மா கண்டிச்சாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம் வந்து நிலைமொழியா இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. அப்ப கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான், அந்த டூ இட்டுங்கிறது நிலைமொழியா இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புகர்கையில் வல்லினம் மிகும். ஆ இ அப்படிங்கிற எழுத்துல வந்து வல்லினம் மிகும்ல, அப்ப அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புகர்கையில் தான் வல்லினம் மிகுமா. அப்ப ஆடச் சொன்னார், ஓடி போனார், அப்ப இதெல்லாம் ஆட ஓடி அப்படிங்கிறதுலாம் என்னது? வினையெச்சம். அப்ப அந்த வினையெச்சத்துக்கு பின்னாடி என்னது? வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், புலியினது தோல் அப்படின்னு மீனிங் வரும். அப்ப அது ஆறாம் வேற்றுமை தொகை, அப்ப அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திசை பெயர்கள் என்ன? கிழக்கு திசை, வடக்கு திசை, தெற்கு திசைன்லாம் வருதுல. அப்ப கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், மேற்கு திசை அப்படின்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகையில வந்து வல்லினம் மிகும். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் அப்படி வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். அப்ப மல்லிகை பூ, சித்திரை திங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இரு பெயரொட்டு பண்பு தொகை, அப்ப அதுல வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, உவமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க.
தாமரை பாதம் ஒன்றை உவமையா சொன்னாங்க அப்படின்னா அதுல வந்து வல்லினம் மிகும். அப்ப தாமரை பாதம் அப்படின்னா அந்த பாதம் வந்து தாமரை போல இருக்கு அப்படின்னு, அந்த போல அப்படிங்கிறது வந்து அது உவமை தொகை, அதுல வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, சால தவ தட குல என்னும் உரிச்சொற்கள்ல பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சால பேசினார், தவ சிறந்தது அப்படின்னு இந்த நாலு உரிச்சொல்ல பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனி குற்றெழுத்தா இருக்கணும், அதுக்கு பின்னாடி ஆகார சொற்கள் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. கணா அப்படிங்கிறது தனி குற்றெழுத்து, நிலா அப்படிங்கிறது தனி குற்றெழுத்து, அதுக்கு பின்னாடி ஆகார சொற்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அது வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சில உருவக சொற்கள்ல தான் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. வாழ்க்கை படகு, உலகப்பந்து. உவமையில வந்து உவமை தொகையில வந்து எல்லாத்துலயுமே வந்து வல்லினம் மிகும். இந்த இடத்த கரெக்டா பிரிச்சு புரிஞ்சுக்கோங்க. உவமை தொகையில வந்து வல்லினம் எல்லாத்துலயும் மிகும். ஆனா உருவக சொற்கள்ல வந்து உருவகமா இருந்துச்சுன்னா சில இடத்துலதான் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த வல்லினம் மிகும் இடங்கள் முடியுதுப்பா. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க டெஸ்ட் வேணும்னா நீங்க டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.